அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar, All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய தினம் தொழிலாளர்கள் தினம். ஆகவே தொழிலாளர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். மற்றும் இன்றைய தினம் நம்ம ஒரு dio வண்டியில் வண்டி திணறுது, ஐட்லிங் நிற்க மாட்டேங்குது, வெடிக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டோடு வந்தது. வண்டியில் கார்பரேட்டர், ஏர் ஃபில்டர்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா ஏர் இன்ஜெக்ஷன் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு சாய் ஃபில்டர் செக் பண்ணோம். சாய் ஃபில்டரை கழட்டும் பொழுது அதுக்கு உள்ள அதிகப்படியான கரி இருந்ததுனால இது செகண்டரி ஏர் இன்ஜெக்ஷன் தன்னோட வேலையை செய்யலை. இது செய்யாததுனால வண்டியில் இந்த பிரச்சனை வரும். ஆகவே வாகனங்களில் இது மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது இதை பார்க்குறதை விட ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர், இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கிலோமீட்டர் 12,000 கிலோமீட்டர் ஒரு தடவை, ஒரு 3 சர்வீஸ் 4 சர்வீஸ் ஒரு தடவை பொல்யூஷன் ஃபில்ட்ரு மற்றும் செகண்டரி ஏர் இன்ஜெக்ஷன் ரெண்டுத்தையுமே கழட்டி செக் பண்ணுவோம். இது மாதிரி செக் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா இது மாதிரி பெரிய பிரச்சனைகள் வராமல் தவிர்த்துக்கலாம். இப்போ இந்த சூழல் இப்படியே தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்தது அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சந்திப்போம் நம்ம. அது மாதிரி இல்லாமல் இதை அடிக்கடி செக் பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த வாகனத்தில் இதை கழட்டி செக் பண்ணுறோம், அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணி மாட்டினதுக்கப்புறமா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ இதை நம்ம வந்து பராமரிக்கிறத எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அந்த பதிவு கொடுக்குறேன். மே 1 அன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், இது வந்து கொஞ்சம் கண்ணில் படாத தோன்றாத சில விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய, பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இது. வாகனத்தில் எரியாமல் ஒரு பொருள், எரிபொருள் கலவை வந்து மிச்சமாகிறத எரியூட்டுறதுக்காக, சுத்தப்படுத்துறதுக்காக தான் இந்த செகண்டரி ஏர் இன்ஜெக்ஷனை பயன்படுத்துகிறாங்க. அதுவே இந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது அப்படின்னா இந்த வாகனத்துடைய பராமரிப்பு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அது மாதிரி இல்லாமல் அதை சரியான முறையில் பராமரிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆவல், வேண்டுகோள். இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. மேலும் தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலான All is well Rajkumar சேனலை போய் பார்த்து பயன்பெறுங்கள். இது மாதிரியான நிறைய தகவல்களை அதில் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த வாகனத்தை பராமரிப்பு எப்படிங்கிறத பார்த்துட்டு மாட்டியிருக்கிறோம். செக் பண்ணிவிட்டு காமிக்கிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Rajkumar.